ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு இந்த பையன் அம்மா வீட்டுக்கு வரான். இதை பார்த்து அம்மா கோவப்பட்டு என்ன தைரியம் இருந்தா ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு என் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி பையனை போட்டு திட்டுறாங்க. அப்ப பையன் சொல்றான், அம்மா சத்தம் போடாத, அந்த பொண்ணு கேட்டுற போது அந்த பொண்ணு வரும்போது ஐம்பது பவுன் நகை எடுத்துட்டு வந்திருக்கான்னு சொல்லும் போது இதை கேட்ட அம்மாவும் சந்தோஷப்பட்டு அந்த பொண்ணு நம்ம ஜாதி தானேப்பான்னு சொல்லும் போது இதை கேட்ட பையன் சொல்றான், அம்மா அந்த பொண்ணு நம்ம ஜாதி இல்லைன்னு. இதை கேட்டோன்னே சித்தி பாத்தீங்கன்னா கழுவிக்கு இந்த பாத்திரத்தை அப்படியே போட்டு உன் பையன் வேற ஒரு ஜாதிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான், இனிமே இந்த வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது இந்த பொண்ணு காலையிலேயே எந்திரிச்சு கோலம்லாம் போட்டு சாமி படத்துக்கு பூசெல்லாம் பண்ணி விளக்கு வைக்கலாம்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல மாமியார் வந்து விளக்க ஊதி அணைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, பாத்திரம் கழுவுற வேலை எல்லாம் இருக்குமா, அதை போய் நீ பாரு, நான் விளக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா வீட்டு வேலை எல்லாம் செஞ்சுட்டு கணவனுக்கு சமைச்சு சாப்பாடை கொடுக்கும்போது அந்த பையன் சொல்றான், அம்மா வா, உன் மருமக சமைச்சிருக்கா, வந்து சாப்பிட்டு போகணும். இதை பார்த்தோன்னா அம்மா இவ சமைச்ச சாப்பாடை நான் எப்படி சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, எனக்கு கொலஸ்ட்ரால் சுகர் எல்லாம் இருக்குமா, எண்ணெய் எல்லாம் அதிகமா ஆகாது, அதனால இந்த சாப்பாடை நீங்களே சாப்பிடுங்க, நான் வேறையா சமைச்சு சாப்பிடுக்கிறேன்னு சொல்லும்போது இதை கேட்ட மருமக சொல்றா, இதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி நான் சமைச்சிருப்பேன், என்ன மன்னிச்சிருங்க அத்தைன்னு சொல்லிட்டு கையை பிடிக்கும் போது உடனே இந்த அம்மா பாத்தீங்கன்னா வேற ஜாதிக்கார பொண்ணு என் கையை பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டு கையை கழுவுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது இந்த அம்மா ஒரு இறைச்சி கடைக்கு கால் பண்ணி நாட்டுக்கோழி இருக்காப்பான்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்ற, நாட்டுக்கோழி இல்லம்மா, ஒயிலஸ் கோழி தான் இருக்கு, வேணும்னா வீட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்பி விடவான்னு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நாட்டுக்கோழி இருந்தா அனுப்புப்பா, இல்லாட்டிக்கு வேணான்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், வேற ஜாதிக்கார பொண்ணை உங்க பையன் கல்யாணம் பண்ணிக்கிறான், ஒயிலஸ் கோழி வேணான்னு சொன்னா என்ன அர்த்தமானு. இதனால இந்த அம்மாவும் ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்படியே அடுத்த நாளாவது இந்த அம்மாவோட மாமிக்காரன் வீட்டுக்கு வந்து சொல்றான், உன் பையனுக்கு அறிவுங்கிறதே கிடையாது, வேற ஜாதிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், இதனால அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் நம்மளை பிரிச்சு பாக்குறாங்கன்னு சொல்லும்போது இதை கேட்டு அம்மா சொல்றாங்க, ஆமாண்டா எனக்கும் அவளை பார்த்தா பத்தி எரியுது, என் பையனுக்காக எதுவுமே பேசாம இருக்கேன்னு சொல்றாங்க. இப்படியே சில மாதங்கள் கழிச்சு காட்டுறாங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வாந்தி இருக்கிறா. இதை பார்த்து அம்மா கேக்குறாங்க, என்ன தெரியும் தின்னு தொலைச்ச என்னாச்சுன்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, நான் பிரெக்னன்ட் ஆயிட்டேன்னு. இதை கேட்ட அந்த அம்மா பாத்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்படியே ஒரு நாள் அந்த பொண்ணு சந்தையில போயிட்டு பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரும்போது அந்த இடத்துல அந்த பையனோட சித்தி வந்து சொல்றாங்க, உன் மாமியார் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாங்களான்னு. அப்ப அந்த பொண்ணு ஆமா என்ன நல்லபடியா பாத்துக்கிறாங்கன்னு சொல்லும் போது அந்த அம்மா சொல்றாங்க, உன் மாமியார் ஜாதி வெறி பிடிச்சவ, அதனாலதான் நீ சமைச்ச சாப்பாடு அவங்க சாப்பிடுறது இல்ல, அதுவும் நீ பூஜை அறையில போயிட்டு விளக்கு கூட போட்டிருக்க மாட்டியே, அதுக்கெல்லாம் காரணம் உன் அத்தை தான், அவங்க ஒரு ஜாதி வெறி பிடிச்சவங்க, அதனால தனி கொடுத்தன போயிருமா, இந்த விஷயத்தை நான் சொன்னேன்னு சொல்லி சொல்லிடாதன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கோவப்பட்டு வீட்டுக்கு வந்து, நீங்க ஒரு ஜாதி வெறி பிடிச்சவங்களா, அதனாலதான் நான் சமையல் பக்கம் கூட அனுப்பலையா, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி திட்டும் போது உடனே இந்த அம்மா சொல்றாங்க, ஆமாண்டி நான் ஜாதி வெறி பிடிச்சவ தான், ரோட்ல போற பிச்சைக்காரனை கூட கீழ் ஜாதியே இருக்கனாலதான் அவன் பிச்சை எடுக்கிறான், அது மாதிரி நான் ஜாதி பாக்குறதுல என்னடி தப்புன்னு சொல்லி திட்டும் போது உடனே இந்த பொண்ணு அப்பதான் அவங்க அம்மா சொன்னது தெரியுது. அதாவது அவங்க அம்மா இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் ஜாதி பாப்பாங்கம்மா, அதனால அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்காதன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அதையும் மீறி கல்யாணம் பண்ணிருப்பா. அதெல்லாம் நினைச்சு இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இன்னும் ஜாதி பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறா.